Seven, eight, nine, ten. போதும். ஒரு பாலு பாலுன்னு உடைக்க முடியல, பாலுன்னு நீ வேகமா ஓடி இருந்தே தெரியும். குடு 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 குடு. சரி, thank you. ஒரு கிளாப் பண்ணிடுவோமா? Very good. உட்காந்துக்கோங்க. அவன் பரிசு இல்லை. அவன் இலகுவா. உன் பேர் என்ன? ஜெமீலா. உன் பேர் என்ன? ஓகே, ஜெமீலா அண்ட் வெல்டன். சரி, இப்ப நீங்களும் இந்த பலூனை உடைக்கணும். வெயிட், மாத்திட்டேன். அந்த ஆக்ஷன்ல இப்ப வேற ஆக்ஷன். சரியா? இப்போ நீங்க எப்படி இந்த பலூனை உடைக்க போறீங்க அப்படின்னா, பலூன் அப்படியே கைக்குள்ள வைங்க. சிரிப்பு சிரிப்பா வரும். கைக்குள்ள வைல, உள்ள வைல, உள்ள வைல. சரி, நீ உள்ள வச்சுக்கோ. சரி, ஒரு கை தான், ஒரே ஒரு கை, ஒரு கை. ஓகே, வச்சாச்சா? ஒரே ஒரு கை. அந்த கையை எடுத்துரு. ஆ, அந்த கையை டச் பண்ணக்கூடாது. ஓகேவா? அந்த ஒரு, சரியா, சிங்கிள் ஹேண்ட் தான். அந்த ஒரு கையை வச்சு அப்படியே அழுத்தி என்ன பண்ணணும்? டப்புன்னு உடைச்சிடணும். ஒரு கை தான் யூஸ் பண்ணணும், பாத்துக்கோங்க. சரியா? ஆமா, ரெண்டு கை யூஸ் பண்ணா பவுல் ஆக்கிடுவோம், அப்புறம் பரிசு கிடையாது உங்களுக்கு. ஓகேவா? யார் ஜெயிப்பா? தங்கமா சிங்கம். சரி, பாத்துருவோம். அதே போல ஒன் டூ த்ரீ ஸ்டார்ட் சொன்ன உடனே என்ன பண்ணிடணும்? நீங்க அமுத்தி உடைச்சிடலாம். சரியா? சிங்கிள் ஹேண்ட் தான், டபுள் ஹேண்ட் வரக்கூடாது. Okay, ready? One two three start. Come on, come on, come on, come on. ஒரு கை, அமுக்கு, கம் ஆன், கம் ஆன், ஒரு கை, ஒரு கை, அமுக்கு, ஒரு கை, ஒரு கை, அமுக்கு, come on, come on, come on, அமுக்கு, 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 கம் ஆன், கம் ஆன், அமுக்கு, அமுக்கு, கம் ஆன், கையை தட்டுங்க. Come on, come on, come on. என்ன பண்ற? One, one, two, three. ஒரு கை, ஒரு கை, ஒரு கை, ஒரு கை, அவன் ஒரு கை. Very good, very good, very good. சூப்பரா என்ன பண்ணிட்டாங்க அந்த கேம்ல? நீங்க சொன்ன மாதிரி யார் ஜெயிச்சிட்டா?
அண்ணன் ஒரு டவுட்டு, இந்த பாப்பா பலூனை உடைச்சாப்லையே அந்த ட்ரெஸ் உடைச்சிச்சா?
தங்கம். என்னண்ணே இருக்கலாம், ட்ரெஸ்லயும் சிக்கன கல்லெல்லாம் இருக்கு. சரி, நம்ம வந்துட்டா ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல, பரவாயில்ல. சரி, பரிசு கொடுத்து ஆகணுமா சேனே? ஆ, okay okay, very good. Clap பண்ணிடுவோமா? சரி, வெரி குட் தம்பி, அதை நீங்க கிஃப்ட் வச்சுக்கப்போ. தோத்துட்டல்ல, தோத்ததுக்கு உனக்கு பலன் பரிசு. சரி, வெரி குட். சூப்பரா என்ன பண்ணிட்டாங்க, விளையாண்டாங்கல்ல. தங்கம் ஒண்ணு பிடிக்கணும். ஓகே, மூணு சான்ஸ், ஆளுக்கு மூணு மூணு சான்ஸ். என்னம்மா ஏலா இப்பதான் நமக்கு சரியா? இப்படி போட்டு இப்படி பிடிக்கணும். ஓகே, மூணு சான்ஸ் ஃபர்ஸ்ட். ஓகே, உங்க பேர் என்ன? ஜஸ்வின். சரி, ஃபர்ஸ்ட் நம்ம ரோஸ்லின் அக்கா என்ன? ஓகே, சரி, ஜோஸ்வினா, ரோஸ்னி, ரோஸ்னி அக்கா என்ன பண்ணுவாங்க? சரி, மூன்று வாய்ப்புகள். மூணுல எத்தனை பிடிப்பாங்க அவங்க?
மூணுமே. அப்பா பாருங்க அக்கா, எவ்வளவு நம்பிக்கை உங்க ஊர் மக்கள் இல்ல? சரி, கைகள் தட்டி உற்சாகப்படுத்துவோமா? ஓகே, ரெடி, ஸ்டார்ட். பிடிங்க. Come on. என்ன? ஆ, வேகமா போட்டுறாதமா, மண்டை ரெண்டு போட்டு. அதே போல. ஆ ஆ, மூணு சான்ஸ் முடிஞ்சா? மூணே பிடிச்சிருவாங்கன்னு சொன்னீங்க. சரி, ஓகே அண்ணா வாங்க. சரி, ஆ அதை வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க. ஆ சரி, ஓகே அக்கா நீங்க போலாம். Thank you. நீங்க ஒண்ணு பிடிச்சவங்க நீங்க தான் வின்னர்னே. ஆ வேகமா போட்டுறதா மண்டல. ஆ சென்டரா வாங்க. ஆ very good. ஆ சிங்கம் ரெடி ஸ்டார்ட். ஆ என்னல பண்றேன்? First miss, last chance. ஆ எப்படியா பிடிச்சிருக்கு? சரி, போச்சு. இந்த கேம்ல யாருக்குமே. ஓகே, எபிஷாக்கும் அதே போல மூணு சான்ஸ் கொடுக்க போறோம். அதுக்கப்புறம் அப்படியா விட்டு கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க பிடிக்கட்டும் அப்படின்னு. அவங்க பேருக்கா அமீர்தா. ஓகே, அமீர்தாக்கா. சரி, ஓகேவா? ஓகே, அமீர்தாக்கா அதே போல த்ரீ சான்சஸ் கொடுக்க போறோம். எத்தனை பிடிப்பாங்க அவங்க? மூணுமே. எவ்வளவு நம்பிக்கை. சென்டர் வந்தது. ஓகே, ரெடி ஸ்டார்ட். மேல போட்டுற போது வேகமா போட்டுறாதீங்கன்னு. ஆ ஆ பரவாயில்ல, well try. Ah last chance try பண்ணுங்க, பரவாயில்ல, well try, well try. First மிஸ்ல போச்சு. சரி, ஓகே, உங்களுக்கு ஆமா, நீங்க ஒரு டைம் பிடிச்சாலும் நீங்க தான் வின்னர். ஆ ஓகே, thank you அக்கா. ஆ என்ன பண்ணீங்க பாத்தீங்களா? கல்லாட்டம். பாதி கயிறை கைக்குள்ள சுருட்டி வச்சிருக்காங்க. ஆ ரெடி. ஆ சரி, பரவாயில்ல, thank you, well try. வேற யார் வரா? ஏலா பெரியவங்களே அவங்க கஷ்டப்பட்டாங்கல்ல. சரி, ஓகே, இதுவும் இங்க பார்த்த மாதிரி இருக்கா? பார்த்த மாதிரி இருக்கோ? ஈஸியா? சரி, ஓகே. இப்போ
இது வந்திருக்கிற பேரண்ட் வர போறாங்க. சரியா? நமக்கு இன்னைக்கு கெஸ்டா ஸ்பெஷலா வந்திருக்காங்கல்ல, ஆமா, அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னா வர போறாங்க. இப்போ பாருங்க, இது ரெண்டுமே லாக் ஆயிருக்கு. எப்படி வெளியில எடுக்கணும்னு தெரியல. இப்போ இதுதான் என்ன தெரியுமா நம்ம வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை. இன்னைக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? என்ன பிரச்சனை இருக்கு? படிக்கிறது தான் பெரும் பிரச்சனையா இருக்குங்கிறீங்களா? அம்மா அம்மா கிட்ட கேட்டா அவங்க சொல்லுவாங்க, அம்மா அக்கா நாளைக்கு என்ன குழம்பு வைக்க? இல்ல, இன்னைக்கு மதியம் அசல சாப்பாடு சாப்பிடலாம், நாளைக்கு மதியம் என்ன குழம்பு வைக்க? பெரிய பிரச்சனை இல்ல. அப்ப பாருங்க, இப்போ இந்த பிரச்சனையில இருந்து எப்படி வெளியில வர்றது? இப்ப நமக்கு ஒரு ஆபத்து இல்லையா? நமக்கு ஒரு பிரச்சனைனா எப்படி வெளியில வர்றது? பைபிள்ல ஒரு வசனம் சொல்லுது, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி சொல்லுங்க, கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் இல்லையா? இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இது வசனம் என்ன? இல்ல. சரி கவனிங்க, மறுபடியும் உள்ள போட்டாச்சு. இப்போ நான் இதை எத்தனை செகண்ட்ல எடுக்கிறது அப்படிங்கறத நீங்க என்ன பண்ண போறீங்க? கவுண்ட் பண்ண போறீங்க. அதை வச்சு நான் உங்களுக்கு சில செகண்ட்ஸ் கொடுக்க போறேன். ஆயத்தமா நீங்க வர போறீங்க இல்லையா? வந்துருக்கிற பாருங்க, நல்லா கவனமா கவனிச்சுக்கோங்க. ஓகே, கவுண்ட் பண்ணலாமா? கவுண்ட் பண்ணலாம். டூ அப்படின்னு எண்றதுக்குள்ள நான் எடுத்துட்டேன். சரி, அப்ப இங்க வர்றவங்களுக்கு எத்தனை செகண்ட் கொடுக்கலாம்?
ஃபைவ். சரி, டென் கொடுத்துருமா? டென் செகண்ட் ஓகேவா? டென் வரைக்கும் நான் கவுண்ட் பண்ணுவேன், அதுக்குள்ள நீங்க எடுக்கணும். சரி, பேரண்ட் யார் வரீங்க?
ஒன் டூ, சத்தமா எல்லாருமே. த்ரீ, சாக்லேட் அக்கா எப்படி எடுக்கிறாங்கன்னு பாருங்க இப்போ. ஃபோர், சாக்லேட் அக்கா விட்டுறாதீங்க. ஆ, ஃபைவ் சிக்ஸ் செவன் ஆ நைன். ஜாக்லின் அக்கா பிரேக் முடிகிற வரைக்கும் எடுப்பாங்க. ட்ரை பண்ணுவோமா? ஆ ஓகே, பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்கக்கா. இல்லைங்களா பிரேக் போயிட்டு வந்துட்டோம். என்ன எடுத்துருவாங்களா ஜாக்லின் அக்கா? ஆ ஆ சரி, அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம் அக்கா. சரி பரவாயில்ல, அக்காவுக்கு ஒரு கிளாப் பண்ணிடுவோமா? Okay, thank you thank you அக்கா. சரி, இப்போ நீங்க பிரேக் போயிட்டு வரலாம். நீங்க வந்ததுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் அடுத்த அடுத்த.